பாருங்கள், கரும்பு நடுறதுக்கு பார் பிடிக்க வந்துக்கிறேங்க. நைட்டு வேறு மழை பெஞ்சிருச்சு, அதனால் கொஞ்சம் ஈரத்துலேயே பிடிக்கிறேங்க. ஆள் கூப்பிட்டதுனால எங்கள் சித்தப்பா அவங்களுக்கு. பாருங்கள், மாமா வந்து இது வந்து கரவாரங்கிற வாரத்துக்கால், அதனால் விளம்பி போட்டு போகிறாரு. என் சித்தப்பா அந்த வாரம் விளம்புறாரு, நான் இந்த வாரம் விளம்பிட்டேன். அதான் இப்போ அந்த வாரம் போகணும். கீழே வயலில் நேற்று பார் பிடிச்சிட்டாரு சித்தப்பாவே, அதனால் நட ஆரம்பிச்சிட்டாங்க. நாற்று கரும்புல நாற்றுல வந்து நாற்று அப்படி வாங்கிட்டாங்க, நாற்று நடுறாங்க, கரும்பு நாற்று. போன வருஷம் இது முழுசாக மஞ்சள் போட்டிருந்தார், இந்த டைம் கரும்பு போடுறாரு. பாருங்கள், இந்த வாரத்துக்கால் வந்து தலைவிலேருந்து மாமா விளையாம்பிட்டு வந்துட்டுக்கிறாரு. பாருங்க, அப்படியே நெட்டு நெட்டு கால், அப்படியே தளவுக்கு தளவு. சித்தப்பா வந்து இந்த பக்கம் விளம்பி காட்டுறாரு, அந்த பக்கம் நான் முடிச்சுட்டு இந்த பக்கம் வந்துக்கிறேன். இது ஒரே டைம் தான் தண்ணி பாய்ச்சி அப்படியே நட்டுறது கரும்பு நாற்று. அடுத்தது வந்து சொட்டு நீர் இழுத்துறது. மொத்தம் 3 வயல், இன்னொரு வயல் ஓட்டலை, அதுக்குள்ளார மழை வந்துடுச்சு. கரும்பு காட்டுக்கு வந்து நீங்கள் வந்து பார் பிடிக்க வந்துக்கிறேங்க. மாமா வந்து முன்னாடி வந்து வாய்க்கால் எடுத்து போகிறாரு. நாங்கள் வந்து தளவு தளவு விளம்பி போகிறோங்க. இது வந்து மாடு வந்து திரும்பி ஓட்ட முடியாது, அதனால் கீழே வந்து 2 வயல் பிடிச்சிட்டேங்க. இது வந்து 3வது வயல்.
2,500 பயிர் நடணும். 3000 பயிர் நடணும்.
பயிர் வந்து கீழ்காட்டில் வந்து தண்ணி பாய்ஞ்சு நேற்று மழை பாய்ஞ்சதுக்கும் அதுக்கும் மண் நல்லா பொத பொதன்னு இருக்குது. தண்ணி பாய பாய நெட்டிட்டே இருக்கிறாங்க.
இதுக்கு வந்து நீ 2500 பயிர் நடணும். 2500 2700,
இன்னும் அந்த வாரம் விளம்பி வரணும்.
3000 கூட நடலாம், ஒன்றும் தப்பு இல்லை.
மொத்தம் 2ஆ பக்கமும்.
இதுக்கு 3000, இதுக்கு 3000, 6000 பயிர். 3000 பேர் எண்ணிப்பார். ஒரு எத்தனை பேர் எடுத்தாங்க, எது வரைக்கும் கணக்கு போட்டால் கணக்கு போட்டலாம் ஈஸியாக. ஓரளவுக்கு ஆகுதுன்னா அதே நட கூட போட சொல்லிக்கலாம். அருமையாக வந்துடும். இந்த ஆளுக்கெல்லாம் நடவே அருமையான.
பாருங்கள், ஓட்டின வரையும் பார் பிடிச்சாச்சு. மொத்தம் 3 வயல். பாருங்க, இது ரெண்டு இது ஒரு வயலும் பிடிச்சாச்சு. சின்ன கரையாக தான் போட்டுக்கிறோங்க. ஏன்னா இந்த ஒரு தண்ணி மட்டும்தான் தண்ணி விட்டு அப்படியே பயிர் நடுறதோட சரி. அடுத்ததுக்கு அப்படியே சொட்டு நீர் இந்த கரை மேலே இருக்கிறது அப்படியே அப்படியே எடுத்து விட்றது. பாருங்கள், தலவலை தலவலை விளம்பியாச்சு, முன்னாடியே விளம்பியாச்சு. இன்னும் அந்த பெரிய வயல் இருக்குது. நாங்கள் மஞ்சள் வச்ச வயல். போன வருஷம் இது ஃபுல்லாக மஞ்சள் நட்டுருந்தார். இந்த வருஷம் ஃபுல்லாக கரும்பு நடுறாரு. இன்னும் அது வாட்டல, அது வாட்டின முன்னாடி தான் அதை பார் பிடிக்கணும். பாருங்க, மழைக்கு நல்லா பச்சை கட்டிடுச்சு கரடு ஃபுல்லாக. பாருங்க, கரும்பு பயிர் வந்து வீட்டானது கரம்பில் ஏற்றி அப்புறமேட்டு கொண்டு போய் காட்டில் கொடுக்குறாங்க. ஒரு வயல் முழுசாக முடிஞ்சிச்சு. ரெண்டாவது வயல் நட ஆரம்பிச்சிட்டாங்க. பாருங்க, அவ்வளோதான். ரெண்டாவது வயல் வந்து லாஸ்ட்டு கால் நடுறாங்க. மொத்தம் 3 அடிக்கு ஒரு வாய்க்கால், நெட்டு வாய்க்கால். 1.5 அடியிலேருந்து 1.75 அடி வரையும் மட்டும் கரும்பு நாற்று நடுறாங்க. பாருங்கள், 2 வயல் வந்து நட்டாச்சு. அவ்வளோதான். தலவை கால் வந்து நடுறாங்க. இன்னொரு வயல் இருக்குது, பாரு பிடிச்ச வயல். இன்னொன்று ஓட்டாது இருக்குது, மழை வந்துருச்சுன்னு இன்னும் ஓட்டலை. இந்த லென்த் வயல் நாங்கள் மஞ்சள் வச்சுங்க. இந்த வயலில் தான் இந்த வருஷம் கரும்பு நடுறாரு. மேல் வயல் பாரு பிடிச்ச வயல் இன்னும் தண்ணி இப்போ இன்னும் எடுத்துல. அந்த வயலே லாஸ்ட்டாக நட்டுட்டுருக்குறாங்க. அது நெட்டு முடிச்ச பின்னாடி தான் அடுத்தது இந்த வயல் தண்ணி திருப்பி போட்டு பார்க்கணும், நடணும். பாருங்கள், 2 வயலுமே முழுசாக நெட்டு முடிச்சாச்சு. மூணாவது வயலுக்கு தண்ணி விட ஆரம்பிச்சாச்சு. அவ்வளோதான், முழுசாக நடணும். தண்ணி கட்டுறாரு. 2 வயல் நட்டாச்சு முழுசாக. பாருங்கள், கரும்பு பயிர் எப்படி வேற இறங்குது பாருங்கள். அப்படியே பயிரை வாங்கி நடுறாங்க. கரும்பால் கரும்பு அந்த வேரை மட்டும் வெட்டி வெட்டி அப்படியே பயிர் பண்ணுறாங்க. பாருங்கள், இந்த வயல் இப்போ வந்து டிராக்டர் ஓட்டி இருக்குது. அப்படியே பார்சல் ஓட்டுது கால் காலாக. என் சித்தப்பா வந்து அப்படியே விளம்பி விளம்பி அப்படியே பார் போடுறாரு பாருங்கள். தலவில் தலவில் வந்து டிராக்டர் வளையாது, நெட் நெட்டாக ஓட்டிட்டு. பாருங்கள், இது வந்து குறுக்கு ஓட்டுற காரணம் வந்து இந்த இடத்துல வந்து கலப்பை படாதனால கெட்டியாக இருக்கும். அதனால் குறுக்க ஓட்டி விட்றது. குறுக்கு ஓட்டின முன்னாடி அப்புறமேட்டு நேர் பண்ணிடுறது, பாதியிலேருந்து பாதியிலேருந்து.
நேற்று வந்து அந்த 3 வயலுமே பார் பிடிச்சாச்சு. இன்னைக்கு பெரிய வயல் வந்து பார் பிடிக்கணும். டிராக்டர்லேயே சாரை பார் பண்ணிட்டு பாரு. தானே நல்லா இருந்துருக்கு. காலுங்களை வந்து நேர் பண்ணி விடுறாரு எங்கள் சித்தப்பா. நான் வந்து இப்போ வந்து கரை எடுத்து காட்டுறேன். கொஞ்சம் கால் நேர் பண்ணி விட்டு வந்து கரை எடுத்து காட்டுறேன். தண்ணி பாயறதுக்கு இது வந்து ஒரே ஒரு நடவைக்கு மட்டும் தண்ணி பாயிறது. அடுத்தது வந்து சொட்டு நீர் போட்டுருவாங்க கரும்புக்கு. பாருங்க, அந்த சைடு முடிச்சுட்டு இந்த சைடு வந்து டிராக்டர்லாம் ஒரு கொஞ்சம் மட்டும் ஒவ்வொரு இப்படி அகலம் ஏறி ஓட்ட முடியல கறந்ததுனால, அதனால தலைவர் மட்டும் எடுத்துடுறோங்க. அந்த சைடு வந்து ஃபுல்லாக போயிட்டு வந்துட்டுங்க. மேல் வயல் வந்து நெட்டு முடிச்சுட்டு கீழ் வயல் நட ஆரம்பிச்சிட்டாங்க. கரும்பு நாற்று நேற்று வந்து 2.5 வயல் நட்டுருந்தாங்க. இன்றைக்கி வந்து மேலே இருக்கிற வயல் நட்டுட்டு கீழ் வயல் அவ்வளோதான் நட ஆரம்பிச்சிட்டாங்க.
அவ்வளோதான், நாற்றுல எடுத்து கொடுக்கணும் நடுறவங்களுக்கு. பாரு பிடிச்சி முடிச்சாச்சு. மழை வர மாதிரி வேறு இருக்குது. போதும். பாருங்க எப்படி குடுக்குதுன்னு. எல்லா சைடுமே மழையாக வந்துருச்சு. பாருங்க, கரையில் கொண்டு வந்து கரும்பு பயிர் ஃபுல்லாக அடிக்க வச்சு நட்டுட்டே இருக்கிறாங்க. பாருங்க, அந்த சைடு பாருங்க, மழை இறங்கிருச்சு. கரடே தெரியாத லெவல் மழை இறங்கிருச்சு. பாருங்க, நல்லா பச்சை பசேன்னு ஆயிடுச்சு. மழை வந்தது உடனே தொடர்ந்து மழை வந்துகிட்டே இருக்குது. பாருங்க, மொத்த வயலுமே பாரு பிடிச்சிட்டு பயிரை வந்து கரை மேலே எடுத்து வச்சுட்டு இருக்கிற பயிரை அவ்வளோதான், வேலை முடிஞ்சிச்சு. இருக்கிறத பொண்ணாளுங்க வந்து நட்டுக்குவாங்க. விவசாயத்தை நேசிக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. மழை வந்து அந்த கரையில் வந்து பொழிஞ்சிட்ருக்கு. பார்க்குறதுக்கே கண்ணு குளிர்ச்சியாக இருக்குது.